பூர்வக்குடி மக்கள் மேம்பாட்டு சங்கம் புதியதாக உதயமாய் அதன் கூட்டம் மெட்டுக்கள் ஊரில் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பூர்வ குடிமக்கள் மேம்பாட்டு சங்கத்தின் தலைவர் சுப்பிரமணி, செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் மற்றும் முப்பத்தி ஆறு ஊர் பொதுமக்கள், அதோடு சங்கத்தின் ஆலோசகர்கள் சதீஷ், டீச் ஃபவுண்டேஷன் மற்றும் மு பாலகிருஷ்ணன், நுகர்வோர் பாதுகாப்பு சங்க செயலாளர் மற்றும் வனத்துறையின் சார்பாக வனவர் பிரகாஷ், வனக்காப்பாளர் கலந்து கொண்டனர். உரிமை சட்டம் மற்றும் வனங்கள், வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் இருளர் மற்றும் குறும்பர் மக்களின் கலாச்சாரத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று மக்களின் கல்வித்தரத்தை உயர்த்துவது என்றும் உள்ளூரில் உள்ள பள்ளிகளிலேயே குழந்தைகளை சேர்ப்பது என்றும் ஏகமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நிறைவில் சங்கத்தின் பொருளாளர் நன்றி கூற பூர்வக்குடி மேம்பாட்டு சங்கத்தின் உறுப்பினர்கள் அவர்களது பாரம்பரிய இசையுடன் இனிதே நிறைவேறியது.